குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
2024ல நமக்கு தெரியும், தேசிய ஜனநாயக கூட்டணியில நான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அந்த கூட்டணியில் சேர்ந்தோம். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நல்லது என்கிறதுல நான் அன்கண்டிஷனலாகவே சப்போர்ட் பண்ணேன். தெரியும், தேசிய ஜனநாயக கூட்டணியில 24 தேர்தலுக்கு பிறகு புதிய கட்சிகள்லாம் வந்திருக்காங்க. இந்த கூட்டணியை குறிப்பா அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில இணைந்து நின்றால்தான், ஓர் குடையின் கீழ் இருந்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும். 21ல திரு amitshah அவர்கள் செய்த முயற்சி அன்றைக்கு வெற்றிகரமாக முடியாமல் போனதால் திமுக வெற்றி பெற்றது என்பது ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் வல்லுநர்கள்லாம் அது சொல்கிற கருத்து, பொதுமக்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். அவருடைய முயற்சியினால இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள், அது எந்த கட்சியாக இருந்தாலும், ஓர் அணியில் ஒரு குடையின் கீழ் வந்திருக்கிறோம். திரு amitshah அவர்களின் முயற்சி அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது, அந்த நல்ல முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம். அவர் சொன்ன கருத்துக்களை எங்கள் கூட்டணி NDA கூட்டணியின் கருத்தாக நாங்களும் அதை பிரதிபலிக்கிறோம். இதுல முரண்பாடுங்கிற வார்த்தைக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இது யாருக்கும் எதிராக சொல்றதோ, ஏற்கனவே கூட்டணியை 24 தேர்தலில் போது இருந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்தி இருக்கிறார். இன்னும் புதிய கட்சிகளை கொண்டு வர வேண்டிய முயற்சியில பாஜக கட்சி செயல்பட்டு வருகிறது. ஏன்னா ஒரே நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும். அந்த நோக்கத்துலதான் நாங்களும் அந்த கூட்டணியில இடம் பெற்றோம். நீங்க சொன்ன மாதிரி சில பேர் டிபேட்ல எல்லாம் அவங்க அந்த கூட்டணியில இருக்காங்களா இல்லையான்னு தெரியலங்கிறாங்க. அவருக்கு எதுக்கு தெரியலன்னா அது அவங்களுடைய அறியாமை தான். அப்படி அறியாமை உள்ளவர்கள் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஏற்கனவே பதில் அளித்திருக்காரு. இப்பயும் அவர்கிட்ட தான் போய் அந்த கேள்வி கேட்கணும், கரெக்டு தானே? அதனால திரு amitshah அவர்களின் கருத்தை நானும் திரும்ப சொன்னேன். இதுல என்ன முரண்பாடான கருத்து கிடையாது. திரு amitshah அவர்களின் கருத்து தான் எனது கருத்து. சார் பொறுத்து இருந்து பாருங்களேன் சார். தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லைங்க, தேசிய இன்னும் 6 மாதம் இருக்குங்க. அரசியல்ல 6 மாதங்கிறதே, 6 நிமிஷங்கிறதே அரசியல்ல வந்து ஏற்படுத்தும். 6 நொடியில கூட மாற்றங்கள் வரும். ஏன்னா 2024ல எங்க கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருந்ததுன்னு தெரியும். இப்பொழுது எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்கு, இன்னும் 6 மாசத்துல இன்னும் எந்தெந்த கட்சிகள் இருக்க போகுதுன்னு தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 2024 26 ஜனவரியில தான் உங்களுக்கு ஒரு இறுதி சுற்றே தெரியும். அதாவது திமுக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருக்கு, என்டிஏ கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருக்கு, இது இல்லாம எந்தெந்த கூட்டணி உருவாகுது, இதுதான் யதார்த்தம். அதனால உரிய நேரம் வரும் பொழுது AMMK சார்பாக நான் அந்த நேரத்துல எனது கருத்துக்களை வெளியிட்டேன். இந்த ஆட்சியில கஞ்சா, போதை மருந்து புழக்கம், எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. வீட்டுல யாரும் தனியா இருந்தாங்கன்னா முதியவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். 3 வயது பெண் குழந்தையிலிருந்து 80 வயது மூதாட்டி வரை பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறார்கள். அதுபோல கொலை கொள்ளையெல்லாம் நடந்துச்சுன்னா அந்த யார் பண்ணாங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஒரு சிறுமி அன்றைக்கு ஒருவன் பட்ட பகல்ல வன்கொடுமை செய்ததை அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி காவல்துறை இன்றைக்கு சுதந்திரமாக செயல்பட முடியாத சூழ்நிலை இந்த திமுக ஆட்சியில் இருக்கு. காவல்துறை ஏவல் துறையா இருக்காங்க. போகின்ற இடங்கள்லாம் பார்த்தா ஆளுங்கட்சி பேனர் வச்சா ஒரு வருடமா இருக்கிற பேனரை கூட கண்டுக்க மாட்டாங்க. எதிர்கட்சிகள் போஸ்டர் வச்சா கூட அது போய் போலீஸே நின்று கிழிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு நாட்டுல சட்டம் ஒழுங்கு மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி கூலிப்படைகள் தான் நாட்டில் அதிகமாக உருவாகி யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. முதல்வருக்கும் முதல்வர் குடும்பத்தை தாண்டி யாருக்கும் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை.